அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு தங்க நகை அடமானம் வைப்பதும் தங்க நகை வாங்கவில்லையே, வாங்க முடியவில்லையே என்று கவலை கொள்ளும் ஜாதகர்களுக்கான பதிவுதான் இது. guru bhagawan உங்களுடைய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால், அசுபகிரக சேர்க்கை பெற்றிருந்தால், அசுபகிரக பார்வை பெற்றிருந்தால், மறைவு பெற்றிருந்தால், நீசம் பெற்றிருந்தால் பொன் நகை வாங்க முடியாது. அதே போல தங்க நகைகள் இருந்தாலும் அதை வச்சு யூஸ் பண்ண முடியாது. அடகு கடையிலையும் வங்கியிலையும் தான் அடிக்கடி போய் வச்சு பணம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த நிலை மாறுவதற்கான, தங்க நகை சேமிப்புக்கான, தங்க நகை வாங்குவதற்கான ஒரு பரிகார பதிவு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பொன்னன் என்ற பெயர் குரு பகவானுக்கு உண்டு. தேவகுரு பிரகஸ்பதி இவர் தாங்க வந்து தங்க நகை வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். தங்க நகை வீட்டில் தங்கறக்கும் தங்க நகை வாங்குறவங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறவர் இவர் தான். ஸோ என்ன அப்படின்னா, வங்கியில் அடகு கடையில் வைத்த நகைகளை மீட்டிய பின் புதன்கிழமை மாலை நேரத்தில் ஒரு செம்பு நீரில் மஞ்சத்தூளை கலக்கி அதில் அந்த நகையை போட்டு வைத்து விடுங்கள். வியாழன் அதிகாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அந்த மஞ்சள் நீரில் போட்ட தங்க நகையை வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி படம் முன்பு வைத்து, தட்சிணாமூர்த்தி படம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டியும் பரவாயில்ல, இருந்தால் பெட்டர், வைத்து குலதெய்வத்தையும் நினைத்து 3 அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏற்றி வைத்துவிட்டு ஓம் பிருஷ்பத் வஜாய வித்மகே கிரீணியஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த தங்க நகையை எடுத்து தூய நீரில் கழுவி அணிந்து கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் தங்க நகையை எங்க வீட்டில் வைப்பீர்களோ அங்கே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தங்க நகையை வைக்கும் போது ஒரு பச்சை நிற பெட்டியில், அதாவது என்ன அப்படின்னா ஒரு மரப்பெட்டியில பச்சை பட்டு துணியை வைத்து அந்த பச்சை பட்டு துணியின் மீது அந்த நகையை வைத்து விடுங்கள். அல்லது சிவப்பு நிற துணியையும் யூஸ் பண்ணலாம். இப்படி செய்தால் மீண்டும் அடகு கடைக்கு உங்கள் நகை போகாது. அடகு வைத்து பணமாக வங்கிக்கு செல்லாது. ஏனென்றால் உங்களுக்கு வற்றாத தனவரவு வந்து கொண்டே இருக்கும். அந்த தங்க நகையை நீங்கள் வைத்து பிழைக்க முடியும். அதே போலதான் தங்க நகை வாங்க முடியவில்லை என்று சூழ்நிலையில் இருப்பவர்களும் இதே parikaram தான். வியாழக்கிழமை காலையில் 6 to 7 3 அகல் தீபங்களை ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஓம் விருஷபத் வஜாய வித்மகே கிரீணிவஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்துன்னு காயத்ரி மந்திரம் குரு பகவானோட இது 108 முறை சொல்லுங்க.
3 வியாழக்கிழமை தொடர்ந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வற்றாத தனவரவு வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து தங்க நகை சேமிப்புக்கான வழிமுறையை guru bhagawan உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்களும் தங்க நகை வாங்க முடியும். மற்றவாளை போல சிறப்பாக வாழ முடியும். நன்றி.